வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
தேவனுடைய சிருஷ்டிப்புகளிலேயே சிறந்தது எது தெரியுமா? இன்றைய வேத பாடசாலை நிகழ்ச்சியை கவனமாய் கேட்க உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று படைப்புகளின் சிறப்பான படைப்பான மனிதனின் பிறப்பை குறித்து கற்றுக்கொள்ள இருக்கிறோம். உண்டாக்கப்பட்டவை எப்படி இன்று இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்வதற்காக ஆதியில் அது எப்படி இருந்தது என்பதை கூறுவதே ஆதியாகம புத்தகம் எழுதப்பட்டதன் நோக்கமாகும். ஆதியாகமத்தில் வரும் எல்லா தலைப்புகளுக்கும் இது பொதுவானதாகும். இங்கு நாம் படிக்கப் போகும் தலைப்பு நம்மை குறித்த தலைப்பாகும். மனிதனை குறித்து ஆதியாகம புத்தகம் என்ன கூறுகிறது? இங்கு நாம் மனிதன் என்று கூறும்போது ஆண் பெண் இருவரையும் சேர்த்தே குறிப்பிடுகிறோம். தேவன் மனிதனுக்காக கொண்டுள்ள நோக்கத்தையும் விருப்பத்தையும் அறிந்து கொள்வதற்காகவே ஆதியாகம புத்தகத்தில் மனிதனின் சிருஷ்டிப்பின் செய்தியை தேவன் நமக்கு கூறுகிறார். தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின் படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். ஆதலால் தேவன் தன் சாயலாகவும் தன் ரூபத்தின் படியையும் அவர்களை சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். இரண்டாம் அதிகாரத்துக்கு வரும்போது அங்கு மனித சிருஷ்டிப்பின் அதிக விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, தேவனாகிய கர்த்தர் மனிதன் தனியாக இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்று கூறினார்.
தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அவன் நித்திரை அடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையால் நிரப்பினார். அவர் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியுடன் இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாயிருப்பார்கள் என்று வாசிக்கிறோம். மனிதனின் பிறப்பை குறித்த அல்லது ஆரம்பத்தை குறித்த விவரங்களை ஏன் தேவன் கூறுகிறார்? நாம் எப்படி இருக்கிறோம் என்று நம்மை புரிந்து கொள்ளத்தான் நாம் எப்படி இருந்தோம் என்பதை கூறுகிறார். நாம் மனிதனின் சிருஷ்டிப்பை குறித்து படிக்கும்போது தேவன் அவனை அவருடைய சாயலில் சிருஷ்டித்தார் என்று கூறும் உண்மைதான் முதலாவது நம்மை ஆழமாக தொடுகிறது. அதனுடைய பொருள் என்ன? தேவன் ஆவியாக இருக்கிறார். தேவனுக்கு மாம்ச சரீரம் இல்லாததினாலே இது நம்முடைய சரீர தோற்றத்தை குறித்து கூறப்படவில்லை. அப்படியானால் எதை குறிக்கிறது? தேவன் மனிதனை தமது சாயலின்படியையும் தமது ரூபத்தின்படியையும் சிருஷ்டித்தார் என்று கூறுவது எந்த அளவுக்கு ஆவிக்குரிய மனிதனாக நாம் இருக்க திறமை பெற்றவர்களாக இருக்கிறோம் என்பதை குறிப்பிடுகிறது. இயேசு மாம்சத்தினால் பிறந்தது மாம்சமாயிருக்கும் என்று கூறினார். அதாவது உன் சரீர பிறப்பு உன்னை சரீர மனிதனாக ஆக்குகிறது. இந்த சரீர தோற்றம் தேவனுடைய சாயல் அல்ல. நாம் ஆவிக்குரியவர்களாக இருக்க வேண்டிய திறமையைத்தான் அது காட்டுகிறது. அதுதான் நம்மை தேவனுடைய சாயலாகவும் அவருடைய ரூபமாகவும் ஆக்குகிறது. ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரத்தில் தேவனாகிய கர்த்தர் பூமியின் மண்ணினாலே மனுஷனை உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியில் ஊதினார். அவன் ஜீவாத்மாவானான். தேவன் ஆவியாக இருக்கிறார். அவர் தமது சாயலிலும் ரூபத்திலும் மனிதனை சிருஷ்டித்த போது மனிதன் ஆவிக்குரியவன் ஆனான். நாம் சற்று சிந்தித்து பார்ப்போமானால் மனிதன் எல்லா மிருகங்களையும் விட மோசமாக இருக்கக்கூடிய திறமை படைத்தவன். காட்டில் வாழும் அறுபது லட்சம் மிருக ஜீவன்களில் ஒன்றாவது தனக்கு பிடிக்கவில்லை என்று மற்ற மிருகத்தை எரித்து சாம்பலாக்கியதை சரித்திரத்தில் பார்க்க முடியாது. ஆனால் மனிதனால் அப்படி செய்ய முடிகிறது. மனித சரித்திரங்களை நீங்கள் படித்து பார்ப்பீர்களானால் மனிதன் மிருகங்களை விட மிகவும் தாழ்வான காரியங்களை செய்ய தன்னிலே திறமை பெற்றிருக்கிறான் என்பதை மறுக்க மாட்டோம். ஒரு சிறிய கவிதையிலே விலங்குகள் இவ்வாறாக கூறுகிறதாம்.
மனிதன் விலங்கிலிருந்து தோன்றினான் என்கிறார்கள். மனிதன் எங்களிலிருந்து தோன்றவில்லை. ஏனெனில் எங்கள் இனத்தை சேர்ந்த குரங்கு கூட தன் மனைவியை அடிப்பதோ தன் மனைவி பிள்ளைகளை விட்டு போய்விடுவதோ கிடையாது. இவ்வாறு அக்கவிதை கூறிக்கொண்டே செல்கிறது. இறுதியில் என்ன கூறுகிறதென்றால், மனிதனுக்கு மிருகங்களை விட முறை தவறி நடக்க முடிந்தாலும் கூட அவன் தேவனைப் போல இருக்கவும் அவனுக்குள் திறமை இருக்கிறது. ஏனெனில் அவன் ஆவிக்குரியவனாயிருக்கிறான், ஆன்மீகனாயிருக்கும் திறமையுடையவனாயிருக்கிறான் என்று கூறுகிறது. இதைத்தான் மனிதன் தேவ சாயலாயிருக்கிறான் என்று கூறுகிறோம். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது மனிதனுடைய வீழ்ச்சியினால் இந்த தேவனுடைய சாயல், தேவனுடைய ரூபம் அவனில் சிதைக்கப்பட்டு போயிற்று. வேதவசனம் கையாளும் முக்கியமான அடிப்படை பிரச்சனை, தேவன் மீண்டும் மனிதனை எவ்வாறு தூக்கி எடுத்து அவனுடைய நிலையில் மீண்டும் நிறுத்துகிறார் என்பதை பற்றியதாகும். மீண்டும் அவனை தான் விரும்பியது போல ஆன்மீகனாக தம்முடைய சாயலிலும் தம்முடைய ரூபத்திலும் அவனை மாற்றுகிறார். மனிதன் எவ்வாறாக இருந்தான், எவ்வாறு இருக்கிறான் என்பதை பற்றி நாம் கவனிக்கும் முதல் காரியம் இதுதான். மனிதன் ஆன்மீகனாக இருக்க சிருஷ்டிக்கப்பட்டவன். இப்போதும் ஒருவன் ஆன்மீகனாக காணப்படவில்லை என்றால் அவன் மாம்சத்தில் பிறந்திருக்கிறான், ஆவியில் இன்னும் பிறக்கவில்லை என்றுதான் பொருள். அவன் உயிரோடு இருப்பதினாலே, அவனுக்கு சரீரம் இருப்பதினாலே, அவன் சரீரத்தில் எல்லா அவயமும் திறம்பட செயல்படுவதனாலே அவன் தேவனுடைய சாயலாக, தேவனுடைய ரூபமாக இருக்கிறான் என்று நாம் கூற முடியாது. மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ண வேண்டும் என்று இயேசு மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் கூறுவதன் அர்த்தம் என்ன தெரியுமா? சரீரத்தில் உயிரோடு இருந்து தேவன் விரும்பும் ஆன்மீக வாழ்க்கையில் அதை துவங்காமல் இருந்துவிட்டால் என்ன பயன்? தேவனுடைய சாயலாக நாம் மாறும்போது மறுபடியும் பிறக்கிறோம். அதற்கு தான் இருதயத்தில் புது சிருஷ்டிப்பு அவசியம். மனிதனுடைய படைப்பில் நாம் கவனிக்கும் இரண்டாவது முக்கிய காரியம், அவர் அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். மயக்க மருந்து கொடுத்து அறுவை சிகிச்சை செய்வதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் தேவன் ஏதேன் தோட்டத்திலே ஆதாமுக்கு முதலாவது இந்த அறுவை சிகிச்சையை செய்தார். ஆதாமுக்கு ஆழ்ந்த நித்திரையை அவர் வரப்பண்ணினார். பின்பு அவன் விலா எலும்புகளிலிருந்து ஒன்றை எடுத்து மனுஷியை உருவாக்கினார். இது மிகவும் ஒரு உன்னதமான எடுத்துக்காட்டு. தேவன் தலை எலும்பிலிருந்தோ கால் எலும்பிலிருந்தோ ஒரு எலும்பை எடுக்கவில்லை. ஆனால் விலாவிலிருந்து ஒரு எலும்பை எடுத்தார். விலா எலும்பை விட ஒருவனுடைய இருதயத்தின் மிகவும் அருகாமையில் இருக்கக்கூடிய எலும்பு எது?
அதாவது மனைவி புருஷனுடைய இருதயத்துக்கு மிகவும் அருகே அவன் பக்கத்தில் அவனோடு கூட இருக்க வேண்டும் என்பதற்காக தேவன் விலா எலும்பிலிருந்து மனுஷனுக்கு துணையை உண்டாக்கினார். எவ்வளவு அருமையான அடையாளம் பாருங்கள். தேவன் பெண்ணை எதற்காக உண்டாக்கினார்? தேவனுடைய சாயலில் சிருஷ்டிக்கப்பட்டாலும் கூட மனிதன் முழுமையாகவில்லை. தேவன் மனிதன் குறைவுள்ளவனாக இருப்பது நல்லதல்ல, அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்குவேன் என்று கூறுவதை நாம் பார்க்கிறோம். அதாவது நிறைவாக்குபவைகளை நான் அவனுக்கு உண்டாக்குவேன் என்று கூறுகிறார். தேவன் ஆணையும் பெண்ணையும் திருமணத்தில் இணைக்கும் போது அவர்கள் ஒரே சரீரமாக இணைந்து ஒரு முழு மனிதன் ஆகிறார்கள். தேவன் ஆணையும் பெண்ணையும் ஏன் சிருஷ்டித்தார்? திருமணத்தில் இணைக்கப்பட்டவர்களை நாம் குடும்பம் என்கிறோம். இது தேவ இப்படி தேவ திட்டத்தில் இணைக்கப்படும் இருவர் குடும்பத்தில் பங்காளிகளாக ஒருவருக்கொருவர் துணைகளாக மாறுகிறார்கள். இரண்டு பங்காளிகளும் பிள்ளைகளை பெற்று பெற்றோராக மாறுகிறார்கள். அந்த பிள்ளைகளும் அதுபோல தேவ திட்டத்தில் இணைக்கப்பட்டு குடும்பமாக மாறுவது வாழ்க்கையின் நியதி. இந்த சட்டத்தில்தான் இன்று முழு மனித குடும்பமும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த வாழ்க்கை நியதியை செயல்படுத்துவதற்கு தேவன் இரண்டு பொருத்தமான பெற்றோர்களை இணைக்க வேண்டும். இரண்டு சரியான பெற்றோர்களை இணைப்பதற்கு அவர்களுக்குள் ஒரு பொறுப்புள்ள ஒப்பந்தம் இருக்க வேண்டும். இது அதிக அவசியம். ஒரு பிரமிடை எடுத்துக்கொள்ளுங்கள். பிரமிடை மூன்றாக பிரித்து அதன் கீழ்ப்பாகத்தை கணவன் மனைவியின் தனி வாழ்க்கை என்று வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது பாகத்தை இரண்டு பேருக்கும் நடுவே உள்ள சரியான ஒப்பந்த உறவு என்று வைத்துக் கொள்ளுங்கள். மேல் பகுதியில் பெற்றோர் என்ற நிலையை வைத்துக் கொள்ளுங்கள். பிரமிடின் நடுப்பாகமாகிய கணவன் மனைவி நல்லுறவு ஒப்பந்தம் இல்லாவிட்டால் குடும்ப வாழ்க்கை என்ற அந்த பிரமிடு நிற்க முடியாது. இந்த நல்லுறவு இல்லாவிட்டால் நல்ல பெற்றோராக இருக்க முடியாது. ஆதலால் வேத புத்தகம் எவ்வாறு சரியான பெற்றோராய், சரியான கணவன் மனைவி உறவு உள்ளவர்களாய், சரியான தனிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறவர்களாய் இருக்க முடியும் என்று போதிக்கிறது. அதற்காக தனிப்பட்ட வாழ்க்கையில்தான் வேதம் அதிக கவனம் செலுத்துகிறது. ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரத்தில் கணவன் திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவனாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்று பேதுரு ஆறு வசனங்களை பரிசுத்த ஆவியின் ஏவுதலால் அந்த கணவன் மனைவிக்கு அறிவுரையாக கூறுவதை கவனிக்கிறோம். கணவனை பற்றி ஒரு வார்த்தை கூட பேதுரு கூறவில்லை. இன்று குடும்பத்தில் அநேகருடைய பதட்டத்திற்கும் மனசோர்விற்கும் காரணம் என்ன தெரியுமா?
அதை ஒரு மன இயல் நிபுணர் இவ்வாறாக கூறுகிறார். கணவன் மனைவிக்காகவோ, மனைவி கணவனுக்காகவோ, பெற்றோர் பிள்ளைகளுக்காகவோ ஒரு லட்சியத்தை மனதில் நினைத்து கொண்டு அது நிறைவேறாமல் போகும்போது அது குடும்பத்தில் மனசோர்வையும் பதட்டத்தையும் கொண்டு வருகிறது என்று கூறுகிறார். இது பிரமிட்டை பலவீனப்படுத்துகிறது. ஆதலால் வேத புத்தகம் குடும்ப வாழ்க்கை பிரமிட்டின் அடிப்பாகமாகிய தனிப்பட்ட வாழ்க்கையில் தொடங்க வேண்டும் என்று கூறுகிறது. நாம் நம் தனிப்பட்ட வாழ்க்கையை சரி செய்து கொள்ள வேண்டும். பிரமிட்டின் அடிப்பாகம் தனிப்பட்ட வாழ்க்கை, அது சரி செய்யப்பட வேண்டும். நாம் தேவனுக்கு கணக்கு கொடுக்கும்போது நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்குத்தான் நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். கணவன் மனைவிக்காகவோ மனைவி கணவனுக்காகவோ கணக்கு கொடுக்க முடியாது. தனிப்பட்ட வாழ்க்கையை சீர் செய்து கொண்டு ஒப்பந்த உறவு நன்றாக இருக்கும் சரியான பெற்றோராக நாம் விளங்க முடியும். பெற்றோர் என்ற பிரமிட்டின் மேல் பகுதியை நாம் கவனிப்போம். பிள்ளைகள் ஒரு நாள் நம்மை விட்டு பிரிய வேண்டிய நாள் வரும். இருபது வருடத்துக்கு பின் பிள்ளை பிரிந்து போய் தன் வாழ்க்கையை அமைக்கும் என்பது தெரிந்த ஒன்று. சிறு குழந்தையாக கையில் இருக்கும் போதே இந்த என் மகள், என் மகன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும். வாலிப வயதில் கல்லூரியிலும் வீதியிலும் தவறாக அலையும் போது ஐயோ என்னால் அடக்க முடியவில்லையே என்று கூறக்கூடாது. நம் கையில் அடங்கியிருக்கும் போதே ஆவிக்குரிய மதிப்பீடுகளை சரியாக புரியும்படி போதித்து அவர்கள் மனம் திரும்பி ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள அனுதினமும் ஜெபிக்க வேண்டும். சரியான பெற்றோராக இருக்க ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடுவேயுள்ள ஒப்பந்த உறவு எப்படி இருக்க வேண்டும் என்பதை சிந்திப்போம். தேவன் அமைத்துள்ள உயிரியல் சட்டங்களில் பெரும் பங்கு வகிப்பது ஆணும் பெண்ணுமாகும். அதற்காகத்தான் அவர்களை ஆணும் பெண்ணுமாக தேவன் சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணும் எவ்வளவு அதிகமாக தனிப்பட்ட வாழ்க்கையில் தேவனோடுள்ள உறவில் நெருங்கி வளர்கிறார்களோ அவ்வளவு ஒருவருக்கொருவருள்ள உறவிலும் நெருங்கி வளர்வார்கள். வேத வசனத்தின்படி அவர்கள் ஒரே சரீரமாக இணைக்கப்பட்டுள்ளார்கள். இந்த உறவை குறித்து வேதம் அநேக இடங்களில் கூறுகிறது. ஏனெனில் இது முக்கியமான ஒன்றாகும். வேதத்தை நாம் ஆராயும் போது இந்த இணைப்பு தெய்வ செயலானது என்று நாம் கண்டு கொள்ளலாம். இது தேவனுடைய இருதயத்திலிருந்து உண்டான ஒன்றாகும். ஏனெனில் திருமணம், குடும்பம் என்பது தேவனுடைய மனதில் எழுந்த எண்ணமாகும். இது தெய்வ செயலான இணைப்பு. ஆகவே தான் தேவன் இணைத்தவர்களை மனுஷன் எவனும் பிரிக்காதிருக்க கடவன் என்று வாசிக்கிறோம். அவர்கள் தேவனால் இணைக்கப்பட்டவர்கள்.
புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து திருமணத்தை குறித்து கூறும் மூலக்கருத்தின் அடிப்படையில் திருமணம் ஒரு தெய்வ செயலாகும். ஏனெனில் அது தேவனால் மாத்திரம் இந்த இணைப்பு பாதுகாக்கப்பட முடியும். இது ஒரு நிரந்தரமான இணைப்பு. ஆதலால் இது மிகவும் அவசியமான ஒன்று என்று இயேசு தன் சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். திருமணம் பிரிக்கக்கூடாத உறவு என்று இயேசு கற்றுக் கொடுத்த போது சீஷர்கள் அப்படியானால் விவாகம் பண்ணுகிறது நல்லது அல்ல என்றார்கள். அதற்கு இயேசு, வரம் பெற்றவர்கள் மாத்திரம் திருமணம் செய்யாமல் இருக்க முடியும் என்று கூறினார். திருமணம் தெய்வ திட்டம், அது தெய்வ செயல். தேவன் ஒருவரே அதை பாதுகாக்க முடியும். இந்த இயற்கை நியதியின் மூலம்தான் மனித குடும்பங்கள் தோன்றி உலகம் இயங்குவதனால் இது ஒரு நோக்கத்துடன் கூடிய இணைப்பு ஆகும். திருமணத்தில் இணைந்தவர்கள் தேவனுடைய நோக்கத்தை நிறைவேற்ற உதவ முடியும். ஆதியாகம புத்தகத்தில் நாம் திருமணத்தை பற்றி படிக்கும்போது ஒன்றையும் உள் அனுமதிக்க முடியாத இரண்டு உறவுகளை காண முடியும். திருமணத்திற்காக மனிதன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு பிரிகிறான். இருபது இருபத்தி ஐந்து வருடம் தான் வளர்ந்த குடும்பத்தை விட்டு பிரிகிறான். ஏனெனில் தன் திருமணத்திற்காக அவன் எல்லாவற்றையும் பிரிய ஆயத்தமாக இருக்கிறான். வாழ்க்கை முழுவதும் தன் துணைவியுடன் வாழ தன்னை அர்ப்பணிக்கிறான். இது தேவனுடைய நோக்கமும் திட்டமுமாக இருக்கிறது. தேவன் திருமண உறவை பிரிக்க முடியாத உறவாக ஏன் உண்டாக்கினார்? நாம் பிள்ளைகளுக்குரிய சுதந்திரத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்நாட்களில் உரிமையை குறித்து அதிகம் பேசப்படுகிறது இல்லையா? பிள்ளைகளுடைய உரிமை என்ன என்பதை குறித்து ஒரு சில காரியங்களை பார்ப்போம். பெற்றோர் ஒருவரில் ஒருவர் அன்பையும் பரிவையும் காட்டும்போது பிள்ளைகள் முகத்தில் அமைதி நிலவுவதை நாம் காண முடியும். பெற்றோரின் நல்லுறவுதான் பிள்ளைகளுடைய பாதுகாப்பு என்பது பிள்ளைகளுக்கு தெரியும். பெற்றோர் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருப்பதுதான் பிள்ளைகளுடைய பாதுகாப்பு. பெற்றோர்க்கிடையில் கோபமும் சண்டையும் வரும்போது பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் என்பதை சற்று கவனித்து பார்க்க வேண்டும். அவர்கள் உள்ளத்தில் பாதுகாப்பற்ற பீதி உணர்வையும் மனதில் பயத்தையும் காணலாம். ஆதலால் திருமணம் ஒரு காலம் பிரிக்க முடியாதது, நிலையானது என்று தேவன் கூறுவது பிள்ளைகளுக்காகத்தான். ஒருவரது திருமண ஒப்பந்தம் உறுதியாயும் பாதுகாப்பாயும் இருப்பதற்கு அவன் மற்றவர்களை விட தன் துணையையே முக்கியப்படுத்த வேண்டும். உனக்காகவே நான் என்ற அடிப்படையில்தான் இந்த உறவு இருக்க வேண்டும். இந்த திருமண உறவில் நாம் கவனிக்க வேண்டிய மற்றொரு காரியம் என்னவென்றால், எல்லாவற்றையும் உள்ளடக்கிய உறவு இது.
பிரசங்கி நான்காம் அதிகாரத்தில் சாலமோன் ராஜா தேவன் எதிர்பார்க்கும் திருமண உறவை பற்றி கூறும்போது முப்புரி நூல் சீக்கிரமாக அறாது என்கிறார். இதன் பொருள் என்ன? அதாவது இவர்கள் இருவருக்கும் பல நிலைகளில் உறவு இருக்கிறது. குறைந்தது மூன்று நிலையில் உறவு இருக்கிறது. அதாவது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஆவியில் ஒரு உறவு இருக்கிறது. அதில் அவர்கள் ஒருமனப்பட்டு இருக்கிறார்கள். இருவருடைய ஆவியின் ஒருமைப்பாட்டை தேவன் விரும்புகிறார். அதோடு கூட அவர்கள் எண்ணங்களில் ஒன்றுபடுகிறார்கள். அவர்கள் எண்ணங்களை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ளும்போது அவர்களுடைய தொடர்பு துண்டிக்கப்படாத ஒன்றாக இருக்க வேண்டும். அவர்கள் ஏக சிந்தை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். மூன்றாவதாக, அவர்கள் சரீர நிலையிலும் ஒன்றுபடுகிறார்கள். அவர்கள் ஒரே சரீரமாயிருக்கிறார்கள் என்று தேவன் கூறுகிறார். நாம் ஆவியில் ஒருமைப்பாடு உள்ளவர்களாகவும் ஏக சிந்தை உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். அதை குடும்ப உறவிலும் வெளிப்படுத்த வேண்டும். மிருகங்களுக்கு இந்த ஆவியின் ஒருமைப்பாடும் ஏக சிந்தையும் கிடையாது. கணவனும் மனைவியும் ஆவியின் ஒருமைப்பாடு இல்லாமல் மனதில் ஒன்றுபடாமல் குடும்பம் நடத்துவது மனித தன்மை இழந்த ஒன்றாகும், அல்லது எந்திரம் போன்ற ஒரு வாழ்க்கையாகும். இதையா தேவன் எதிர்பார்க்கிறார்? நாம் முப்புரி நூலாக, அதாவது கணவனும் மனைவியும் ஆவி, எண்ணம், சரீரம் மூன்றிலும் ஒருமைப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். மூன்று நிலைமையிலும் ஒருமைப்பட்டிருக்கும் போது சாலமோன் ராஜா சொல்வது போல நம் குடும்பம் உடையாமல் உறுதியாக இருக்கும். ஆதியாகமத்தில் கூறியிருப்பது போல கடைசியாக குடும்பத்தில் இயற்கை நியதியை குறித்து மற்றும் ஒரு காரியம் என்னவென்றால், அன்று இருந்தது போல இன்றும் திருமணமும் குடும்பமும் இருக்கிறது. குடும்ப வாழ்க்கை வெற்றிகரமாக அமைவதற்கு நமக்கு என்ன தேவைப்படுகிறது? வேத புத்தகம் கூறும் அடிப்படையில் தேவனுடைய உதவி இல்லாமல் நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை பொருத்தமான கணவனும் மனைவியும் நடத்த முடியாது. நூற்று இருபத்தி ஏழாம் சங்கீதத்தில் கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவர்கள் பிரயாசம் விருதா, கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளிகள் விழித்திருப்பது விருதா, நீங்கள் அதிகாலையிலே எழும்பி வருத்தத்தின் அப்பத்தை புசிக்கிறதும் விருதா என்று கூறப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதத்தில் அவர் தமக்கு பிரியமானவர்களுக்கு நித்திரை அளிக்கிறார் என்று வாசிக்கிறோம். மற்றொரு மொழிபெயர்ப்பிலே அவர் தமக்கு பிரியமானவர்களுக்கு நித்திரையின் போது கொடுக்கிறார் என்று கூறுகிறது.
மறுநாள் அதிகமான வேலை செய்ய வேண்டியது இருக்கிறது. எப்படி துவங்குவது? தேவனே, நான் படுத்திருக்கிறேன், எனக்கு புது பலன் தாரும், நாளை அதிக வேலை செய்ய வேண்டும் என்று விழித்து கொண்டே இருந்தால் அவர் நம் சரீரத்தில் புது பலன் கொடுக்க முடிவதில்லை. ஆனால் நாம் முழுவதையும் அவருடைய கரத்தில் ஒப்படைத்துவிட்டு நித்திரைக்கு கடந்து செல்லும் போது அற்புதத்திலும் அற்புதம் நடைபெறுகிறது. அவர் நம் சரீரத்தில் புது பலனை கொடுக்கிறார். ஆறு அல்லது எட்டு மணி நேரம் புதிய பலனை சரீரத்தில் உணர முடியும். சாலமோன் தேவன் தமக்கு பிரியமானவர்களுக்கு நித்திரையின் போது கொடுக்கிறார் என்று கூறுவது போல, நீங்களும் உங்கள் பிள்ளைகளை எப்படி வளர்ப்போம், அவர்களுக்காக என்ன செய்வோம் என்று கவலைப்பட்டு கொண்டே இருக்காமல் உங்கள் பிள்ளைகளை கர்த்தரிடத்தில் ஒப்படையுங்கள். அவரே குடும்பத்தை கட்ட அவருக்கு விட்டு கொடுங்கள். அப்படி செய்யும்போது தேவன் உங்களை தகுதியுள்ள பெற்றோராக இருக்க பலப்படுத்துவார். சுருக்கமாக கூற வேண்டுமானால், நீங்கள் சுயமாக தகுதியுள்ள பெற்றோராக தேவனுடைய உதவியின்றி இருக்க முடியாது. தேவனுடைய உதவியின்றி ஏற்ற துணையாகவும் நீங்கள் இருக்க முடியாது. திருமணத்தை குறித்த விஷயத்தில் இயேசு தன் சீஷர்களிடம், வரம் பெற்றவர்களை தவிர மற்றவர்கள் இந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றார். தேவனுடைய உதவி இல்லாமல் தேவன் உன்னுடைய திருமண வாழ்வில் உனக்காக வைத்துள்ள திட்டங்களை நீ பெற்று அனுபவிக்க முடியாது. பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் நாம் கற்றுக்கொள்ளும் முக்கியமான செய்தி என்னவென்றால், தேவனுடைய உதவி இல்லாமல் நாம் நம்மில் தானே நம்முடைய குடும்பத்திற்கு பொருத்தமான ஒரு நபராகவோ மனிதனாகவோ வாழ முடியாது. இயேசு கூறியதும் தாவீது ஜெபித்ததுமான புது சிருஷ்டிப்பு இதுதான். யோவான் மூன்றாம் அதிகாரத்தில் இயேசு என்ன கூறுகிறார்? மனிதர்கள் மனித வாழ்க்கையைத்தான் உற்பத்தி செய்ய முடியும். ஆனால் பரிசுத்த ஆவி பரலோகத்திலிருந்து வரும் புதிய ஜீவனை கொடுக்க முடியும். ஆதலால் நான் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று கூறியதை குறித்து ஆச்சரியப்படாதே என்கிறார். பரிசுத்த வேதம் கூறும் மகா பெரிய செய்தி இதுதான். தேவனுக்கும் மனிதனுக்கும் நடுவேயுள்ள பிரிவினை எவ்வாறு சரி செய்வது? நமக்கு தேவையான புது சிருஷ்டிப்பை எவ்வாறு நம் வாழ்க்கையில் தருகிறார்? இயேசு கிறிஸ்து நம் வாழ்க்கையில் வருவதனாலும் நாம் மறுபிறப்பை பெறுவதனாலும் மாத்திரம்தான்.
இயேசு உங்கள் வாழ்க்கையில் வந்தால் நீங்கள் மறுபடியும் பிறக்க முடியும். புது சிருஷ்டிப்பு உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும் போது நீங்கள் சரியான, அதாவது ஒரு பொருத்தமான நபராக மாற முடியும். ஆதலால் வேதம் என்ன கூறுகிறது? தேவனுடைய உதவி இல்லாமல் ஒரு சரியான நபராகவோ, ஒரு சரியான துணையாகவோ, ஒரு சரியான பெற்றோராகவோ நாம் மாற முடியாது. ஆதலால் நாம் ஆதியாகமம் முதலாம் இரண்டாம் அதிகாரத்துக்கு வந்து அன்று தேவன் எவ்வாறு குடும்பத்தை உண்டாக்கினார் என்பதை பார்த்து நாம் இன்று எப்படி இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்வோமாக. நாம் இந்த சிருஷ்டிப்பின் பகுதிக்கு வரும்போது தேவன் நம்மை உண்டாக்கிய நோக்கத்தை புரிந்து கொள்ளும் வரை நாம் ஒரு சரியான நபராக மாற முடியாது. ஆதியாகமத்திற்கு வந்து தேவன் எவ்வாறு மனிதனை ஆணும் பெண்ணுமாக படைத்து ஒரே சரீரமாக்கி வாழ்க்கையின் நியதியை அமைத்தார் என்பதை புரிந்து கொள்ளும் வரை ஒரு சரியான துணையாக நாம் மாற முடியாது. ஆதியாகமத்திற்கு வந்து தேவன் குடும்பத்தை பற்றியும் தனி நபரை பற்றியும் துணையை பற்றியும் பெற்றோரை பற்றியும் என்ன கூறியிருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ளும் வரைக்கும் நாம் ஒரு சரியான பெற்றோராகவும் விளங்க முடியாது. தேவன் விரும்பும் ஒரு தனி நபராக விளங்குவதற்காக ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை கருத்துடன் படித்து அதை நம் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவோம். ஜெபத்தின் மூலம் தேவனோடு உள்ள நெருக்கமான உறவை காத்துக்கொள்ளுவோம். அவருடைய உதவியின்றி இது நடக்காது. ஆகையால் அவருடைய உதவிக்காக நாம் ஜெபிப்போம். தேவன் நமக்கு உதவி செய்வாராக.
இந்நிகழ்ச்சியை கேட்டமைக்கு நன்றி கூறுகிறோம். எமது முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு.